செலினோஃபைல் நிலவை நேசிக்கிறவங்களுக்கு கொடுக்கப்படுற பேர். நிலவை பார்க்கும்போது கிடைக்கிற அந்த மன அமைதிக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஈடாகாது. நிலவை நேசிக்காதவங்க யாராவது இருக்கீங்களா? அப்படிப்பட்ட நிலவு நாளைக்கு மறைஞ்சு போனால் என்ன நடக்கும்? அதனால் பூமிக்கு ஆபத்தா? பூமியில் இருக்கவங்க எல்லாருமே செத்து போயிடுவாங்களா? This is unsigned. நாளை நிலவு மறைந்தால். ஒவ்வொரு வருஷமும் நிலவு ஆக்சுவலாக நம்மளை விட்டு தூரமாக போய்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு காரணம் டைடல் ஃபோர்ஸ். ஸோ நிலவு நம்ம பூமியை சுற்றி வரும்போது உருவாகக்கூடிய அந்த டைடல் ஃபோர்ஸ்க்கு ஈக்குவலாக நம்ம பூமியுமே நிலவு மேலே ஒரு டைடல் ஃபோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்குது. இது ரெண்டுமே ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகி நிலவு நம்ம பூமியிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் 3 சென்டிமீட்டர் விலகிக்கிட்டே இருக்கு. இப்போ இல்லைனாலும் கோடி வருஷங்கள் கழித்து நிலவு நம்ம பூமியோட அந்த பிடியிலிருந்து, கிராவிட்டியிலேருந்து வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நிலவு மறையிற அந்த சமயத்தில், பூமியை விட்டு பிரியிற அந்த சமயத்தில் நம்ம இருக்க போகிறதில்ல. ஆனால் திடீர்னு நாளைக்கு நிலவு மறைஞ்சா என்ன நடக்கும்? இப்படி திடீர்னு மறைகிற நிலவால அதிகமாக பாதிக்கப்பட போகிறது கடலோர மக்களும் கடல்வாழ் உயிரினங்களும் தான். இந்த உலகத்தோட கடல் அலைகளையும் கடல் உள்வாங்கிறதையும் மிக பெருசாக கட்டுப்படுத்துறது நம்ம நிலவு தான். நிலவும் சூரியனும் ஒன்றா சேர்ந்து நம்ம பூமியோட கடல் மட்டத்தை மாற்றி அமைச்சிட்டு இருக்கோம். இதை லோ டைட் அண்ட் ஹை டைடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நிலவு தான் அதிகபட்சம் இந்த மாதிரி டைடை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன். நிலவில்லாத சமயத்திலையும் சூரியன் சில இடங்கள்ல அந்த டைடை கண்ட்ரோல் பண்ண தான் செய்யும். ஆனால் நிலவை விட அந்த சூரியனோட டைடல் கண்ட்ரோலுங்கிறது ரொம்ப வீக்காக இருக்கு. ஏன்னா நம்ம சூரியன்லேருந்து ரொம்ப தொலைவில் இருக்கோம்ல. அதே மாதிரி நிலவு இந்த டைடல் கண்ட்ரோலை பேலன்ஸ்டாக பூமியோட எல்லா பக்கமும் ஈக்குவலாக மாற்றி வச்சிருக்கேன். நிலவில்லைனா அந்த பேலன்ஸும் இருக்காது. பேலன்ஸ் இல்லாத அந்த சமயத்தில் இந்த டைடல் ஃபோர்ஸ் கண்ணா பின்னான்னு இருக்கும். சூரியன் ஒரு பக்கம் மட்டும் இந்த டைடை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கும் போது அந்த பக்கம் மட்டும் ஹை டைடுங்கிறது தொடர்ந்து பாதிப்பை ஏற்படுத்தும். பூமி சுற்றி அந்த ஹை டைடை உலகம் முழுக்க பரப்புனாலும் ஈக்குவேட்டர் ரீஜனில் அந்த ஹை டைடுங்கிறது பாசிபிளி அந்த கடலோர மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொண்டு வரலாம். நிலவில்லாத சமயத்தில் 70% அந்த ஹை டைடோட மாற்றம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் அந்த கடலோரத்தில் வாழக்கூடிய கடல்வாழ் உயிரினங்களுக்குமே ஆபத்தை ஏற்படுத்தும். மிக முக்கியமாக அந்த கடல் சிப்பிகள், அதை நம்பி இருக்க நண்டுகள், அந்த நண்டுகளை சாப்பிடக்கூடிய ஆமைகள்னு சொல்லி ஒரு எக்கோ சிஸ்டமையே இது பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நிலவில்லாத சமயத்தில் மாறக்கூடிய அந்த ஹை டைட் மூலியமாக ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களை மனிதர்கள் சமாளிச்சிருவாங்க. ஆனால் அந்த உயிரினங்களால் இதை டக்குன்னு மாற்றிக்க முடியாது. ஸோ சில நண்டுகள் கம்ப்ளீட்டாக அழிஞ்சிடலாம். ஸோ அந்த நண்டுகளை நம்பியிருக்க ஆமைகளும் அழிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 10-15 வருஷத்துக்குள்ளேயே கடலோரம் மட்டும் நம்பி வாழக்கூடிய அந்த உயிரினங்களில் மிகப்பெரிய எக்ஸ்டிங்ஷனே, மிகப்பெரிய மாபெரும் அழிவே நடக்கலாம் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு இந்த ஹை டைட் அண்ட் லோ டைடை நம்பி மட்டுமே லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. நிலவோட வெளிச்சத்தை நம்பியும் சில உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. முக்கியமாக கடல் ஆமைகள் கரையோரத்தில் போடக்கூடிய அந்த முட்டைகள்லேருந்து வெளில வர ஆமை குஞ்சுகள் நிலவோட வெளிச்சத்தை நம்பி தான் கடலை நோக்கி பயணிக்குமா. ஸோ அந்த மாதிரி சில ஆமைகள் பாசிபிளி அழிவை நோக்கி போகலாம். அதே மாதிரி கடலை தாண்டி நீங்கள் வெளில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரிடேட்டர்ஸ், வேட்டையாடக்கூடிய மிருகங்கள் நிலவோட வெளிச்சத்தை நம்பி அந்த வெளிச்சத்தில் தான் வேட்டையாடுமாம். ஸோ நிலவு வெளிச்சம் இல்லாத அந்த சமயத்தில் வேட்டைகளும் குறையும். வேட்டையாடப்படுற உயிரினம் தப்பிச்சிரும். ஆனால் பிரிடேட்டர்ஸ், வேட்டையாளிகள் இறக்கலாம். உலகத்தை சுற்றி ஒரு குளோபல் கரண்ட் சிஸ்டம் இருக்கு. இந்த கரண்ட் சிஸ்டம் தான் இந்த உலகத்தோட டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
கிளைமேட் கண்டிஷனுக்கு இந்த கரண்ட் சிஸ்டம் ரொம்பவே முக்கியம். நிலவோட high tide and low tide மாற்றங்கள் இந்த கரண்ட் சிஸ்டமையுமே பாதிக்கும்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த பூமியோட டெம்பரேச்சரில் கூட மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். கரண்ட் சிஸ்டம் தேங்கி இருக்க அந்த சமயத்தில் மேபி இந்த நார்தன் சவுத் போல் வந்து அதிக குளிராகவும் ஈக்குவேட்டர் ரீஜன் நம்ம எதிர்பார்க்கறத விட அதிக சூடாகவும் மாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஹை டெம்பரேச்சர் அண்ட் லோ டெம்பரேச்சரை வந்து சீரமைச்சிட்டு இருக்க அந்த குளோபல் கரண்ட் சிஸ்டம் மிகப்பெரிய பாதிப்படையும் சொல்லப்படுது. அண்ட் இந்த கரண்ட் சிஸ்டமை நம்பி கடல்லையுமே நிறைய உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கேன். மிக முக்கியமாக சில உயிரினங்களுக்கு தேவைப்படுற உணவையும் நியூட்ரிஷனையும் இந்த கரண்ட் சிஸ்டம் தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குதான். அதை நம்பியே வாழக்கூடிய உயிரினங்கள் மேபி இந்த நிலவோட மறைவால் மிக பெருசாக பாதிக்கப்படலாம். அதுலேயுமே எக்ஸ்டிங்ஷனுங்கிறது நடக்கும்னு சொல்லப்படுது. ஸோ நிலவை மட்டுமே நம்பி வாழக்கூடிய அந்த உயிரினங்கள் கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போகக்கூடிய நிலைமை ஏற்படும். 20-25% கடல்வாழ் உயிரினங்கள் அழியிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மனிதர்கள் நிலவை நம்பி இல்லை. ஸோ ஆரம்பத்தில் நம்ம லூனார் கேலண்டர் நிலவை நம்பி தான் சில அந்த மாதங்களை வந்து கணக்கு எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போதைக்கு அதுவுமே இல்லாத அந்த சமயத்தில் நிலவு மறைஞ்சால் நம்மளுக்கு பெரிய ஆபத்துங்கிறது ஒன்றும் இல்லை. ஆனால் நிறைய மாற்றங்கள் பூமியில் ஏற்படும். மிக முக்கியமாக இப்போதைக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரங்கிறது நமக்கு கிடைக்குதுன்னா அதுக்கு காரணம் நிலவு தான். ஆரம்ப காலகட்டத்தில் பூமி அதிவேகத்தில் சுற்றிட்டு இருந்துச்சு. நிலவில்லாத அந்த சமயத்தில் பூமியோட ஒரு நாள் கணக்குங்கிறது வெறும் 4லேருந்து 8 மணி நேரமாக தான் இருந்திருக்கு. நிலவு உருவான அந்த சமயத்தில் தன்னுடைய அந்த கிராவிட்டியை வச்சு இந்த பக்கம் பூமியோட அந்த ரொட்டேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சுதான். ஸோ ஆரம்பத்தில் நிலவு நம்ம பூமிக்கு பக்கத்தில் தான் இருந்திருக்கு. பூமியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிலவு விலக விலக பூமியோட அந்த ரொட்டேஷன் ஸ்பீடுங்கிறதுமே கம்மியாக ஆரம்பிச்சது. இப்போதைக்கு 24 hours 60 milli second ஒரு நாள் கணக்குங்கிறதா இருக்குது. அண்ட் நிலவு இப்போதைக்கு 3 சென்டிமீட்டர் பெர் இயர் சொல்லி பார்த்தீங்கன்னா விலகிட்டு இருக்க அந்த சமயத்தில் அடுத்த 100 வருஷத்தில் 24 hours and 62 milli செகண்டாக மாறலாம். அதாவது 2 மில்லி செகண்ட் இந்த ரொட்டேஷனில் அதிகமாகலாம். இது 100 வருஷ கணக்கு தான். ஸோ இப்படியே ஒரு கோடி வருஷம் நீங்கள் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியும் நிலவோட அந்த ரொட்டேஷனுக்கு ஈக்குவலாகவே மாறிடும். அதாவது ஒரு நாளுங்கிறது 30 நாள் கணக்காக மாறும். அதாவது அந்த சமயத்தில் பூமியோட ஒரு பக்கம் நிலவோட ஒரு பக்கத்துக்கு டைடலாக லாக் ஆகிருக்க வாய்ப்புகள் அதிகம். பட் இப்போ நிலவு வந்து கம்ப்ளீட்டாக மறையும் பட்சத்தில் நிலவு பூமியோட அந்த வேகம் சுழல் வேகத்தை கம்மி பண்ணாது. ஸோ which means கொஞ்சம் கொஞ்சமாக பூமியோட சுழல் வேகம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உடனேலாம் அந்த மாற்றங்களை நம்மளால் உணர முடியாது. அதுக்கு எப்படியும் சில ஆயிரம் வருஷங்கள் எடுக்க தான் செய்யும். பட் கொஞ்சம் கொஞ்சமாக பூமியோட சுழல் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க பூமியில் நிறைய இடங்களில் புயல் காற்றுகள் அதிகமாகலாம். ஸோ பூமியோட ரொட்டேஷன் ஸ்பீட் அதிகமாகும். அதே மாதிரி தொடக்கத்தில் நிலவு இல்லாதப்போ நம்ம பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பம்பரம் போல ஆடிட்டு இருந்துச்சாம். ஆக்சிஸ்ங்கிறது 0 டிகிரியிலிருந்து 85 டிகிரி வரைக்கும் மாறிக்கிட்டே இருந்ததா சொல்லப்படுது. இந்த ஆக்சிஸையுமே ஆக்சுவலாக நிலவு தான் வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. இப்போதைக்கு பூமி அதோடைய அச்சுலேருந்து 23.4 டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா டில்ட் ஆகியிருக்கு. இப்படி ஆக்சிஸ் சாஞ்சிருக்க அந்த சமயத்தில் தான் நம்ம பூமிக்கு 4 விதமான சீசன்ஸுமே கிடைக்குது, கால பருவநிலைகள் கிடைக்குது. அண்ட் இந்த டில்ட்டை இப்போதைக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான காரணம் நிலவோட அந்த பிடிப்பு தான். ஸோ நிலவு இல்லாதப்போ திரும்பவும் பழையது போல் 0 டிகிரியில் ஆரம்பித்து 85 டிகிரி வரைக்கும் அதோடைய டில்ட்டுங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். பூமி இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு ஆடும்போது நம்ம பூமியோட இந்த சீசன்ஸ் கால பருவநிலைகள் மிக பெருசாக பாதிப்படையும். சப்போஸ் 0 டிகிரி பர்ஃபெக்டாக நார்த் அண்ட் சவுத் வந்து 0 டிகிரியில் மேட்ச் ஆயிடுச்சுன்னா வெறும் ரெண்டே சீசன் தான், சம்மர் அண்ட் வின்டர் மட்டும் தான் நம்மளுக்கு இருக்கும். So spring and autumn season வந்து கம்ப்ளீட்டாக மறைஞ்சிரும். இது பூமியோட டெம்பரேச்சரையுமே மாற்றி அமைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு 24 hours per day and 4 seasons இருக்கிறதுக்கான காரணம் நிலவு தான். ஸோ நிலவு இல்லைனா இதில் ஒரு மிகப்பெரிய மாற்றமே ஏற்படும். அதுக்கு கண்டிப்பாக நிலவுக்கு thank you சொல்லி தானே ஆகணும். இந்த நிலவு நம்ம பூமியோட அந்த ரொட்டேஷனை தான் பாதிக்குமே தவிர்த்து நம்ம பூமி சூரியனை சுற்றி வர அந்த ஆர்பிட்டை பாதிக்காது. ஸோ வழக்கம் போல் பூமி சூரியனை சுற்றி வரதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் பூமி தன்னைத்தானே சுற்றி வரதுல மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். அண்ட் டப்புன்னு ஒரு ஐஸ் ஏஜுமே பார்த்தீங்கன்னா இது வந்து கிக் ஆஃப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ திடீர்னு மனிதர்களுக்கு இது ஒரு ஷாக்காக தான் அமையும். ஏன்னா டக்குன்னு நிலவு மறையிறதை பற்றி நம்ம பேசும்போது இந்த மாதிரி காலநிலை மாற்றங்கள் மனிதர்கள் பல பேரோட உயிரிழப்புக்கு காரணமாக அமையலாம். அண்ட் நிறைய உயிரினங்கள் இதுக்கு டக்குன்னு அடாப்ட் ஆக முடியாமல் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்டிங்ஷனே திரும்பவும் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இதிலிருந்து கண்டிப்பாக பூமி தப்பிச்சு பழச்சு வந்துடும். ஸோ நிலவு இல்லாமல் கூட பூமியில் இருக்க அந்த உயிர்கள் சர்வைவ் ஆகும். பட் பூமியோட அந்த கண்டிஷனை நம்மளால் கணக்கெடுக்க முடியாது. பூமியோட ஆக்சஸையும் அதோடைய ரொட்டேஷனையும் இந்த பக்கம் நிலவு பேலன்ஸ் பண்ணாத அந்த சமயத்தில் பூமி கண்ணாப்பின்னா சுற்ற ஆரம்பிக்கும். அதிவேகத்தில் சுற்றும் பட்சத்தில் பூமியில் நிறைய புயல் காத்துகள் ஏற்படலாம். அண்ட் சீசன்ஸோட காலப்பருவ நிலைகள் மாற்றங்கள் நிறைய உயிர் இழப்புகளை கொண்டு வரும். குளோபல் லெவல் எக்ஸ்டிங்ஷன் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நிலவில்லைனா பூமிக்கு மிகப்பெரிய பேரழிவு வரும். ஆனால் பூமியில் இருக்க சில உயிர்கள் தப்பி பிழைக்கலாம். பட் இதெல்லாமே உடனேலாம் நடக்காதுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதைக்கு நம்ம பூமியை விட்டு நிலவு பிரிஞ்சிட்ருக்கேன். உண்மையிலே நம்ம ஜென்ரேஷன் ரொம்ப லக்கின்னு சொல்லலாம். காரணம் இப்போதைக்கு நம்மளால் முழு சூரிய கிரகணங்களை பார்க்க முடியுது. பட் இதுவே ஒரு 1000 2000 வருஷங்கள் கழிச்சு நம்ம பூமியை விட்டு நிலவு பிரியும் போது முழு சூரிய கிரகணங்கள்ங்கிறது கண்டிப்பாக நடக்காது. அந்த ரிங் ஆஃப் எக்லிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சூரியனோட விளிம்பை நிலவால் கம்ப்ளீட்டாக கவர் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். ஸோ அவங்களால முழு சூரிய கிரகணங்களை பார்க்க முடியாது. நம்மளால் பார்க்க முடியும். முழு சூரிய கிரகணங்களை பார்த்து ரசிக்கவும் முடியும். முழுசாக நிலவை கொண்டாடுவோம். This is Unsigned signing off.